கல்யாணம் முடிந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் கோவிலுக்கு போகும்போது மக்கள் மேளதாளத்துடன் ஆடி பாடி சந்தோஷமாக சென்றனர். வயல் நடுவில் மாட்டு வண்டியில் ஊர்வலமாக செல்லும் கல்யாண பெண்ணின் தோழி நிவேதிதாக்கும் ரோஜாக்கும் இதையெல்லாம் பார்க்க வித்தியாசமாகவும் வேடிக்கையாகவும் இருந்தது. சுற்றியும் உள்ள மக்களின் உற்சாகம், மகிழ்ச்சி அவர்கள் இருவரையும் தொட்டிக்கொண்டது. இவங்க எல்லாம் எத்தனை சந்தோஷமா இருக்காங்க பாரு நிவி, பாசமா பிரியமா பழகுறாங்க. மாட்டு வண்டி பாட்டு என்று இந்த கல்யாணத்தை பார்க்க ஏதோ படத்தில் வருவதைப் போலவே இருக்கு. கிராமப்புறத்தில் கல்யாணம் என்பதால் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் வெகு சாதாரணமாக எளிமையாக இருந்தது. ரோஜா தோழி நிவேதிதாவிடம், நிவி, நாம தான் மணப்பெண் சரண்யா விட கிராண்டா இருக்கோம்னு நினைக்கிறேன் என்று 10வது முறையாக புலம்ப பொறுமை இழந்த நிவேதா, அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனி நமக்கு தான் ஆகணும். இப்படி இருந்தால் தானே 4 பேர் பார்ப்பாங்க. யார் இந்த அழகிய தேவதைகள் விசாரித்து நம்ம வீட்டில் பெண் கேட்பாங்க என்றவுடன் ரோஜா, இந்த ஆட்டத்துக்கெல்லாம் நான் வரவில்லை, எனக்கு மேலே படிக்கணும், தெளிவா இருக்க நிவேதா, எனக்கு அப்படி இல்லை, என் ஹீரோ வந்து இப்பவே கல்யாணம் என்றாலும் சரி ஜாலிதான். ரோஜா கிண்டலாக, உங்களை கெட்டிக்க போகிற ராஜகுமாரன் யாருங்க, கொஞ்சம் சொல்லுங்க. முதலிலேயே எச்சரித்து வைக்கிறேன். இப்போ கல்யாணத்துக்கு என்ன அவசரம் நிவி? அவசரமா? பல்லெல்லாம் போன பிறகா கல்யாணம் செய்து கொள்வாங்க? அப்போ எவனும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. கல்யாணம் என்றால் ஷாப்பிங் செய்யலாம், விதவிதமான துணி நகைகள் வாங்கலாம், மெஹந்தி போட்டுக்கலாம், பார்லர் போகலாம், அழகா ட்ரெஸ் செய்துக்கலாம், சந்தோஷமா உலா வரலாம். மொத்தத்தில் என் கணவர் என்னை பூ போல தாங்குவார், ராணி மாதிரி பார்த்து கொள்வார். இந்த ராஜகுமாரிக்கு ஏற்ற ராஜகுமாரன் சீக்கிரம் வருவான். ரோஜா அவள் முதுகில் ஒன்று கொடுத்தபடி, அட அல்பமே, இதற்காகவா கல்யாணம் வேண்டும்னு சொல்ற? இப்பவே ஊர் சுத்திக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்க? இது என்ன சினிமாவா நிவி? 3 மணி நேரத்தில் முடிய காலம் முழுவதும் இருக்கே. எந்நேரமும் உன் கணவர் உன்னை கொஞ்சி I love you சொல்லி ரொமான்ஸ் செய்து கொண்டு இருக்க முடியுமா? கல்யாணம் குடும்பம் என்றால் மாமியார் மாமனார் என்று ஏகப்பட்ட உறவுகள் இருக்குமே. குடும்பம் இருந்தால் கூட பிரச்சனையும் இருக்கும். அதையெல்லாம் சமாளிக்கும் பக்குவம் உனக்கு இன்னும் வரவில்லை என்றுதான் சொல்வேன் நிவி.
நீ சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை ரோஜா. அதையெல்லாம் பார்த்துக்கத்தான் அத்தா இருப்பாரே. எனக்கு என்னமோ ஜாலிதான் தோணுது. உனக்காக வேண்டுமென்றால் யோசிக்கலாம். நிவேதா இழுக்க, முதலில் குடு சுடு தண்ணீர் வைக்க கத்துக்க அடிங்க, அப்புறம் கல்யாணம் செய்யலாம் என்று ரோஜா கிண்டல் செய்தாள். நிவேதா மாட்டு வண்டி ஏறியதிலிருந்து கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்கவே, ரோஜா என்ன ஆச்சு நிவி? சின்ன வயதில் இப்படி மாட்டு வண்டியில் போனது ரோஜா. அப்பவும் கொஞ்சம் பயமா தான் இருக்கும். பயந்தது போல காட்டுனா மேலும் மாமா மகன்கள் கிண்டல் செய்வாங்க என்று பயத்தை மறைத்து கண்ணை மூடி அமர்ந்து கொள்வேன். தாத்தா வீட்டில் நான் ஒரே பெண் என்பதால் மாமா பசங்க என்ன எதிலும் சேர்த்து கொள்ள மாட்டாங்க. அவர்கள் எந்நேரமும் முரட்டுத்தனமாக தான் விளையாடுவது, காடு மேடு எல்லாம் சுற்றுவது, மரம் ஏறுவது, சோறு எகிரி குதிப்பது, கிரிக்கெட், கில்லி, எப்பொழுதும் வீடே அடங்க மாட்டாங்க. எனக்கு பொழுது போகல. அவர்கள் கூட போனா தொலைந்தேன். பழைய நினைவுகள் தென்றல் போல அவளை வருடியது. மாட்டு வண்டி என்றாலே அவள் மாமன் மகன் ஆதவன் தான் நினைவுக்கு வந்தான். அவள் நெற்றியில் இருந்த தழும்பை தொட்டு பார்த்து, ரோஜா இந்த தழும்பை பாத்தியா? எனக்கு 12 வயது இருக்கும்போது ஆதவன் அத்தான் அவரை ஹீரோ என்று காட்ட மாட்டு வண்டியை வேகமாக செலுத்தி மாடு மிரண்டு பள்ளத்தில் வண்டி குடை சாய்ந்தது. விழுந்த வேகத்தில் வண்டியில் இருந்த கம்பி குத்தி கிழிந்து என் நெற்றியே பதம் பார்த்தது. அப்படியே வலி வேற. இந்த விஷயம் என் அப்பாவுக்கு தெரியக்கூடாது. தெரிந்தால் இனி பாட்டி ஊருக்கே அனுப்ப மாட்டாருன்னு பயந்து கல் தடுக்கி விழுந்து அடிபட்டு விட்டது என்று வீட்டில் உள்ள அனைவரிடமும் பொய் சொல்லி சாதித்தேன். அம்மா லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு போகலாம் என்றாலே குஷியாக இருக்கும். ஒரு வாரம் முன்பில் இருந்து படுத்தி எடுத்துருவேன். அங்க போனா 3 அத்தை, மாமா, பாட்டி, தாத்தா என்று எல்லோரும் செல்லம் கொஞ்சுவார்கள். கேட்டது கிடைக்கும். மாமாவுடன் புல்லட் சவாரி செய்ய ரொம்ப பிடிக்கும். அவருடன் போனா எப்படி மரியாதை கிடைக்கும் தெரியுமா? இளவரசி மாதிரி உணர்வேன். மாமன் மகன்களுடன் அண்ணாவும் செட் செய்து விட்டால் ஒரே கொண்டாட்டம் தான். அங்கிருந்து ஊருக்கு கிளம்பும் போது ரகளையா இருக்கும். கிளம்பவே மனசு இருக்காது. யாரும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு ஸ்டோர் ரூமில் போய் ஒளிந்து கொள்வேன். அந்த எட்டப்ப மாமா மகன் சரவணன் தான் எப்பொழுதும் என்னை காட்டி கொடுப்பான். அப்பா மிரட்டி அழைத்து செல்வார். இப்பொழுது அவள் மனதில் அந்த காட்சியெல்லாம் பசுமையாக வலம் வந்தது. இப்போ நடந்தது போல இருக்கு. அப்படியே சின்ன பொண்ணாகவே இருந்திருக்கலாம் என்று மனம் அந்த நாட்களுக்காக ஏங்கதான் செய்தது.
இதையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லும் நிவேதாக்கு அலுக்காது. கேட்கும் ரோஜாக்கும் அலுக்காது. இருவருக்குள்ளும் அப்படி ஒரு பிணைப்பு. ரோஜா ஒரு முறை வயல்வெளியில் உள்ள மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடின போது பின்னால் இருந்து ஊஞ்சலை வேகமாக தள்ளி விடுறேன் என்று சொல்லி ஆதவன் அத்தான் என்ன அந்த ஈர சேற்று வயலுக்குள் தள்ளிவிட்டான். நான் அழுவதை கேட்டு அங்கு வந்த பாட்டியிடம் வாத்தை துரத்தி பிடிக்க போய் விழுந்துட்டதா சொன்னாரு பாரு. எனக்கு அடிப்பட்ட வலி கூட மறந்து விட்டது. எப்ப பார்த்தாலும் என்னை வம்புக்கு இழுப்பதே அவர் வேலை. அவரை பற்றி வீட்டில் சொன்னால் கூட நம்ப மாட்டார்கள். இவனை போல ஒருவரும் இல்லை, நல்லவன் பேர். அவன் தம்பி விஷ்ணு அப்படி இல்லை, உனக்கே தெரியுமே. பட்டு அத்தை போல பிரியமா பார்த்து கொள்வான். என்ன சொன்னாலும் செய்வான். சரண்யா கல்யாணத்துக்கு கூட வரேன்னு சொல்லியிருக்கான். பாட்டி ஊருக்கு போயும் ரொம்ப நாள் ஆச்சு ரோஜா. முடிந்தால் அப்பாக்கு தெரியாமல் விஷ்ணுவுடன் ஊருக்கு போய் தாத்தா பாட்டி மாமா அத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு வரணும். ஊருக்கு போனாலே எப்படியும் அப்பாக்கு விஷயம் கசிந்து விடும். தெரியாமல் எப்படி போய் எல்லாத்தையும் பார்க்க? ஊர் திருவிழா வருது என்று விஷ்ணு சொன்னானே, அப்போ போகலாமா? பர்தா போட்டாவது பார்த்துட்டு வந்துடலாம். ரோஜா இருவரையும் பர்தாவில் கற்பனை செய்து சிரித்து விட்டாள். நிவேதாக்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. நிவேதா அவள் பாட்டி வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்ப மிஸ் செய்கிறாள் என்று ரோஜாக்கு நல்லாவே தெரியும். எப்படியாவது தோழியை சீக்கிரம் அவள் பாட்டி வீட்டுடன் சேர்த்து வைத்து சந்தோஷப்படுத்தணும்னு எண்ணிக்கொண்டாள். அருவிக்கு அருகில் உள்ள கோவிலில் சாமி கும்பிட்ட பிறகு மணமகன் கோகுலை நிவேதா மற்றும் தோழியர் கூட்டம் ஒரு வழி செய்துவிட்டனர். மணமகனுக்கு சப்போர்ட்டாக பேச அவன் நண்பர்கள் கூட்டம் இருந்தாலும் அவர்களிடம் ஒன்றும் எடுபடவில்லை. பட்டாம்பூச்சி போல வளைய வரும் நிவேதா ரோஜாவை கோகுல் நண்பர்கள் நீ நான் என்று மாற்றி மாற்றி சைட் அடித்து கரைத்து கொண்டு இருந்தார்கள். நிவேதா, என்ன மாப்பிள்ள, எங்க பொண்ண எப்போ மலேசியா கூட்டிட்டு போவதா உத்தேசம்? எனக்கு இப்பவே ஆசைதான், என்ன செய்ய? அவள் 2 வருட படிப்பு முடிந்த பிறகுதான் சொல்லிட்டாங்களே. ஒழுங்கா படிக்க சொல்லுங்க சிஸ்டர், அரியர் வைத்து மேலும் 2 வருஷம் இழுத்துற போறா என்று மணமகன் கோகுல் சொன்ன தோணியை கேட்டு எல்லோரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். என் கவலை எனக்கு என்று கோகுல் பெருமூச்சு விடும்போது, சும்மா இருங்க, மானத்தை வாங்காதீங்க, அதுவும் இந்த குட்டி பிசாசு முன்பு என்று சரண்யா அழகாக வெட்கப்பட, குட்டி பிசாசா? ரோஜா, இவங்க முதலிரவை மறக்க முடியாதபடி ஏதாவது செய்யணுமே. அவங்களுக்கே மறக்க முடியாததான் இருக்கும் நிவி. வெட்கப்பட்ட ரோஜாவை நிவி, வெட்டவா குத்தவா என்று கொலைவெறியில் முறைத்து கொண்டு இருந்தாள். சரண்யா, நிவேதா, ரோஜா மூவரும் நெருங்கிய தோழிகள். மூவரும் ஒரே தெருவில் வசித்து வருகிறார்கள். நிவேதா இன்ஜினியர் படிப்பு, ரோஜா டீச்சர் ட்ரைனிங், சரண்யா மருத்துவம் படித்து கொண்டு இருக்கிறார்கள். சரண்யா இவர்களை விட 3 வயது பெரியவளாக இருந்தாலும் வயது வித்தியாசம் இல்லாமல் பழகினார்கள். நிவேதாக்கு சின்ன வயசில் இருந்தே கலகலப்பான சுபாவம். அவள் அழகாலும் துருதுரு பேச்சாலும் அனைவரையும் கவர்ந்து கட்டி போட்டு விடுவாள். எல்லோரையும் அனுசரித்து போகும் ரகம். அவளுக்கு நேர் எதிர் ரோஜா. மிகவும் அமைதி, பயந்த சுபாவம். நிவியிடம் மட்டும் வாயாடுவாள். ஒன்றை நினைத்து விட்டால் முடித்து ஆகணும்னு பிடிவாதம் கொண்டவள். நிவேதாக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்ய துணிந்தவள். சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தில் எக்ஸ்பிரஸ் கிளம்புவதற்கான பயணிகள் அறிவிப்பு வந்ததை தொடர்ந்து சிக்னல் லைட் மாறியது. வேகமாக ஓடி வந்த நமது கதாநாயகன் ஆதவன் முதல் வகுப்பு கோச்சை கண்டுபிடித்து அவசரமாக அவன் பெட்டிகளை ஏற்றினான். அவன் ஏறிய நொடி வண்டி நகர்ந்தது. செல்போனில் அவன் இருக்கை எண்ணை பார்த்து பெட்டிகளை அதன் இடத்தில் தள்ளி கால் நீட்டி அமர்ந்து தண்ணீரை தொண்டக்குழியில் ஊற்றிக்கொண்டான். வறண்ட நா இன்னும் கொஞ்சம் என்றது. ரயிலை பிடிக்க மரத்தான் ரேஸில் கலந்து கொண்டவன் போல ஓடி வந்த அவன் நிலையை எண்ணி சிரிக்க புரையேறியது. அட, என்னை யார் நினைக்க? அவன் அன்னைக்கு அழைத்து விவரத்தை பகிர்ந்து கொண்டான். அப்பா தூங்கிவிட்டார் போல. இல்லை என்றால் இப்போதே அர்ச்சனை தொடங்கி இருக்கும். தப்பித்தேன். ஒன்றுக்கு 2 கார் இருக்கே, அதிலே ஊருக்கு கிளம்பி வரேன்னு சொன்னதை கேட்டால் தானே. கார் கூடாது, கண்டிப்பா ரயிலில் தான் வரணும் என்றார். எல்லாத்துக்கும் இப்படி சண்டை கண்டிஷன் போட்டால் என்ன செய்ய என்று அவன் தந்தையை எண்ணி குமுறினான். அலுவலகத்தில் இருந்து அழைப்பு வர செல்லில் பேசியபடி அவன் கணினியை உயிர்ப்பித்து வேலையை தொடங்கினான். ஆதவனும் அவன் நண்பன் முகிலனும் இப்போ மாட் என்னும் சாஃப்ட்வேர் நிறுவனத்தை தொடங்கி ஆதவன் நெதர்லாந்தில் இருக்கும் கிளையையும் அவன் நண்பன் பெங்களூரில் இருக்கும் கிளையையும் நிர்வகித்து வருகிறார்கள். அவர்கள் திறமையால் இன்று பெயர் சொல்லக்கூடிய அளவில் வளர்ந்து நிற்கும் முன்னணி நிறுவனமானது. ஆதவன் நெதர்லாந்தில் இருப்பதால் அங்கிருக்கும் ஐரோப்பா நிறுவன ப்ராஜெக்ட்கள் எல்லாம் வெற்றிகரமாக அவன் கம்பெனிக்கே திரும்பிக் கொண்டு இருந்தது. இன்று மிகவும் பிரபலமாகி கொண்டு வரும் ஆன்லைன் மார்க்கெட்டிங் துறையில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் குண்டூசி பென்சில் முதல் பெரிய சாதனம் வரை இருந்த இடத்திலே ஆன்லைனிலே வாங்கலாமே. நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகில் உள்ள பெரும்பாலான மக்கள் நாடுவது ஆன்லைன் ஷாப்பிங் தான். முதலில் ஐரோப்பாவில் செய்து வந்ததை நம் நாட்டிலும் தொடங்கி இருக்கிறார்கள். தொடங்கிய குறுகிய காலத்திலேயே பெரிய வரவேற்பை வெற்றியையும் அள்ளி தந்து இருக்கிறது.
அவர்கள் லட்சியத்தை அடைய இரவு பகல் என்று பாராமல் எந்நேரமும் உழைத்தார்கள். அவர்கள் அயராத உழைப்பு அசுர வளர்ச்சியை கொடுத்தது. இன்று 500-700 பேருக்கு வேலை கொடுத்து இருக்கிறார்கள். இந்த வயதில் இந்த சாதனை என்பது பெரிய விஷயம். கிளைண்ட் அழைப்பு முடிந்தவுடன் முகிலன் அழைத்து, என்னடா ரயில பிடித்தாயா? வண்டி கிளம்பிடுச்சா? காரில் போ என்றால் அப்பா வேண்டாம் சொல்லிட்டாருன்னு சொல்ற. நீ பேசுனதை பார்த்தா ரயில பிடிப்பியா என்று சந்தேகந்தாண்டா. நான் நாளை மாலை கிளம்பி வரேன். அங்கேயும் போய் வேலை என்று இருக்காமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் செய். சிஸ்டரை பார்த்து பேச முயற்சி செய் நண்பா. அப்புறம் முதலிரவில் அவர்களிடம் நீ யார் என்று கேட்டு வைக்க போற. அவன் சொன்னதை எண்ணி ஆதவன் மனதில் சிரித்து, அதை நாளைக்கு பார்க்கலாம். இப்பதான் லூயி பேசினான். அந்த கார்வி சாஃப்ட்வேர் ப்ராஜெக்ட் எதுக்கு டிலே ஆகுது? அடுத்த வாரம் டெலிவரி கொடுக்க முடியுமா? கண்டிப்பா ஆன்லைன் போயாகணும். அந்த நிர்வாகி மைக்கிடமிருந்து மெயில் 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 வந்து கொண்டு இருக்கு. என்னை நம்பிதான் ப்ராஜெக்ட் கொடுத்தான். சண்டை வர. அந்த ப்ராஜெக்ட் லீடு என்ன சொல்லுறான்? இவங்களை எல்லாம் வைத்து வேலை வாங்குறதுக்குள் டென்ஷன்டா. இந்த ப்ராஜெக்ட் ஒழுங்கா முடித்து கொடுத்தால்தான் அடுத்த அசைன்மெண்ட்டே கொடுப்பாங்க. எத்தனை தடவை சொன்னேன் என்று கோபமாக ஆதவன் உடனே கான்ஃபரன்ஸில் டீம் லீட் அழைத்து பேசினான். தொழிலில் அவர்கள் பேச்சு கவனம் திரும்பியது. அந்த டீம் லீடு சொல்லும் காரணங்களை எல்லாம் ஒத்துக்கவே முடியாது என்று ஆதவன் கோபமாக பேசிக்கொண்டு இருந்தான். எப்பொழுதும் முகிலன் சரி பார்த்துக்கலாம் என்று தனித்து போகும் ரகம். ஆனால் ஆதவன் அப்படி இல்லை. சொன்ன நேரத்தில் வேலையை முடிக்கவில்லை என்றால் யாராயிருந்தாலும் தொலைந்தார்கள். ஆதவனிடம் வேலை என்றாலே கொஞ்சம் நடுங்கதான் செய்வார்கள். எப்படியாவது வேலையை வாங்கி கொண்டுதான் விடுவான். திறம்பட செய்தால் அவர்களை பாராட்டவும் தவறமாட்டான். யாருக்கும் அடங்காதவன். ஆதவனை அடக்கக்கூடிய ஒரே ஆள் அவன் தந்தை மட்டும்தான். அடுத்த நிறுத்தத்தில் ஏறிய நிவேதா மிகுந்த எதிர்பார்ப்புடன் அவள் இடத்தை நோக்கி செல்ல, ரயில் வேகத்தை விட அவள் இதயம் வேகமாக துடித்தது. அங்கே அவள் மனம் கவர்ந்த ஆதவன் எப்படி அவள் மனதில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து இருக்கிறானோ அதே போல அமர்ந்தும் இருந்தான். படபடப்பு அதிகமானது. குளிரை விரட்ட தலைக்கு துப்பட்டாவை சுத்தி இருந்தாள். அரவம் கேட்டு நிமிர்ந்த ஆதவன் காலை நகர்த்தி அவன் வேலையை தொடர்ந்தான். பெட்டிகளை அதனிடத்தில் வைத்தபடி, இவனை பார்த்து 3 வருடம் ஆச்சா? அவன் கோதுமை நிறம் பால் நிறமாக மாறி இருந்தது. தலை குனிந்து கணினியில் வேலை செய்து கொண்டிருந்ததால் அவன் அடர்கேசம் முகத்தை மறைத்திருந்தது.
என்ன நிமிர்ந்து பாருடா என்று அவள் உள்ளம் சிணுங்க அவள் மனக்குமுறல் அவனுக்கு கேட்டதோ என்னமோ. இரு கைகளால் கழுத்தை பிடித்துவிட்டு தலையை இரு பக்கமும் அசைத்து மீண்டும் வேலையில் கவனத்தை செலுத்தினான். உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னேன் கிருஷ்ணா, அது எல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் 2 நாளில முடித்து ஆகணும். இங்கு நிலைத்து இருக்கணும்னு எண்ணம் இருந்தால் இதில் ப்ரூஃப் செய்து காட்டுங்க. இல்லை என்றால் இப்பவே வாக்கவே. I can handle it என்று கொஞ்சம் கூட கருணை இல்லாமல் கராராக பேசினான். கடைசியில் இவர்களை நம்பி வேலை ஆகாது என்று ஆதவனே வேலையில் இறங்கினான். ஆதவன் ஆண்மை ததும்பும் அழகில் முன்பை விட இன்னும் அழகாக மெழுகேறி இருந்தான். அவன் முக வடிவுக்கு ஏற்றது போல கண்களில் கண்ணாடி, அழகான மீசை, 2 வாரம் சவரம் செய்யாத முகம் மேலும் அவனை மேலும் வசீகரமாக மாற்றியிருந்தது. கணினியில் பார்வை பதித்து இருந்த ஆதவனை ஒரு நிமிடம் ஏக்கத்துடன் பார்த்து கையில் புத்தகத்துடன் அவள் இருக்கையில் ஏறி படுத்து கொண்டாள். ஆதவன் அத்தான் என்ன சின்ன வயசுல பார்த்தது, இப்போ நான் யார் என்று தெரியாது. ஆனா நான் இவரை என் நெஞ்சில் சுமந்து கொண்டு இருக்கிறேன். இவருக்கு தெரியுமா? சின்ன வயசிலிருந்தே உனக்கு இவன்தான் என்று பாட்டி, அத்தை, அம்மா அனைவரும் சொல்லியே வளர்த்து இப்பொழுது யாரோ என்றால் எப்படி மனதை மாற்றிக்கொள்ள முடியும்? ஆதவன் பேசுவதையும் யோசனையிலும் நெற்றியை சுருக்கும் அழகே கண்டு அவளை தொலைத்தாள். கோபமான கண்கள் சிரித்தால் எப்படி இருக்கும் என்று எண்ணி கற்பனை செய்து பார்க்க என்ன முயன்றும் கற்பனையிலும் அதே போலதான் இருந்தது. அவள் செய்வது சுத்த முட்டாள்தனமாக தெரிந்தாலும் அவளால் கண்களை விலக்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் அறியாமல் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. அவரிடம் ஏதாவது பேசலாமா? என்ன பேச? உன் மீது பித்தா இருக்கும், உன்னையே எண்ணி உருகும் உன் அத்தை மகள் என்பதா? அப்படி கூறினால் அத்தையாவது சொத்தையாவது பாவம் பைத்தியம் என்றுதான் நினைக்க தோன்றும். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது? சின்ன வயதிலிருந்து என் மனதில் பொத்தி வைத்து வளர்த்த காதலை எப்படியாவது ஆதவனிடம் சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணிய நேரத்தில் அவள் மாமா வீட்டில் ரோஜாவை நிச்சயம் செய்தனர். ரோஜா அவள் உயிர் தோழி. அவளுக்கு எப்படி துரோகம் செய்ய? ஆதவன் இங்கே இருந்ததால் சொல்லி இருப்பாளோ என்னவோ. நான் காதலிக்கும் விஷயம் ரோஜாக்கு தெரிந்தால் எனக்காக எதையும் யோசிக்காமல் உடனே விட்டு கொடுத்திருப்பாள். ஆனா அதற்கப்புறம் அவள் வாழ்க்கை? ஆதவன் கணினியிலே மூழ்கியிருந்ததால் நிவேதாக்கு வசதியானது. இனி இது போல அவள் வாழ்வில் என்றும் சந்தர்ப்பம் கிடைக்காது. அவனையே பார்த்து மனதிலேயே பேசிக் கொண்டிருந்தாள். அவன் ஒவ்வொரு அசைவையும் ரசித்து மனதில் பொக்கிஷம் போல பார்த்து, அது அண்ணா வேலை என்று வந்துவிட்டால் அது முடியும் வரை ஓய மாட்டாங்க, முடித்துதான் அடுத்த வேலை என்று அவன் தம்பி விஷ்ணு சொன்னது உண்மைதான் போல. பயங்கர கோபத்தில் இருப்பது போல இருக்கே.
எதிரே ஒரு இளம் பெண் இருக்கிறாள். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு ஹாய் ஹலோ, திரும்பியாவது பார்க்கறானா? இவர் எல்லாம் எப்படி வெளிநாட்டில் இருந்தாரோ? ராம்கி என்ற ராமிடம் இருந்து 4 அழைப்புகள் வந்ததை கண்டு எரிச்சலுற்று இவனுக்கு வேற வேலையே இல்லை என்று சுவிட்ச் ஆஃப் செய்தாள். என்றும் அவளிடம் வர போராடும் நித்ரா தேவி அன்று உடனே தழுவி கொண்டாள். அவளை அறியாமல் எப்பொழுது தூங்கினாலோ? அருகில் பெட்டி சத்தம் கேட்க விழிப்பு வந்தது. ஆதவன் கணினியை மூடி கிளம்புவதை பார்த்து, இவர் தூங்கவே இல்லையா? போட்டானா இருப்பார் போல, கொஞ்சம் கூட கண் அசரவே இல்லை. எப்படிதான் இப்படி இருக்க முடியுதோ? அருகில் இருப்பவர்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது என்று ஆதவன் விளக்கை போடாமல் அவன் பெட்டியை எடுத்து இறக்க தயாராக, ஐயோ கிளம்புறானே அத்தான், அருகில் இருந்தும் என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லையே, உயிர் தோழி ரோஜா வாழ்க்கை என்ன பேச விடாமல் கட்டி போட்டு விட்டதே என்று வருந்தினாள். என்ன முயன்றும் அவளை தேற்றிக் கொள்ள முடியவில்லை. நிவேதா அவள் பெட்டியை சேகரித்து கீழே இறங்குவதற்குள் ஆதவன் மாயமாக மறைந்தான். வாழ்க்கையில்தான் ஆதவனுடன் ஒன்றாக பயணிக்க முடியவில்லை என்றால் இந்த பயணத்திலுமா? பேச கிடைத்த கடைசி வாய்ப்பும் நழுவியது. அவள் மனதில் துளித்த காதல் அவனுக்கு தெரியாமலேயே கருகியதே. சாரலாக மழை பெய்து கொண்டு இருந்தது. அந்த குளிர் கூட உரைக்காமல் அருகே இருந்த இருக்கையில் தலையை தாங்கியபடி அமர்ந்து கொண்டாள். மனதில் பாரம் அழுத்தியதால் கண்ணில் நீர் மணிகள் உருண்டு ஓடியது. மிது கண்ணா என்று அவள் அண்ணன் குரலில் அவசரமாக கண்ணை துடைத்து நிமிர்ந்தாள். அவள் அமர்ந்திருந்த நிலையை கண்ட பிரபு ஏதோ சரியில்லைன்னு ஊகித்தான். ஒருவேளை இப்பொழுது வெளியேறிய ஆதவனை பார்த்திருப்பாளோ? அவனுடன் பயணம் செய்தாலோ? இவள் இன்னும் அவனை நினைத்து கொண்டு இருக்கிறாளா? அப்போ ராம்கி, இவள் கல்யாணம்? அப்பா பிடிவாதம் தெரிந்தும் இப்படி செய்தால் இருக்காது, அப்படி இருக்காது. ரோஜாக்காவது மனதை மாற்றிக்கொண்டு இருப்பாள். என்ன இருந்தாலும் தங்கையே சொல்லும் வரை அவளை குழப்ப வேண்டாம் என்று அவள் தலையை ஆதரவாக வருடி, என்னடா ஒழுங்கா தூங்கவில்லையா? முகம் ஒரு மாதிரி இருக்கு. மழை விடுவதாக இல்லை, விடாமல் பெய்யுது. அங்கேயும் மழையா? காப்பி சாப்பிடலாமா? அந்த காப்பி அவள் தலைவலியை போக்குமா? இல்லை மனபாரத்தை குறைக்குமா? அண்ணனுக்காக வாங்கி குடித்தாள். ஏதாவது பேசுவாள் என்று பிரபு அவளையே பார்த்து கொண்டிருக்க அவள் வாயை திறப்பதாகவே இல்லை. அழுத்தக்காரி பேசுறாளா பாரு, என்ன என்று சொன்னால் தானே தெரியும் என்று பெருமூச்சை வெளியேற்றினான்.